Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் வந்து மீஷோலையும் அண்டு dmartலேயும் நான் கொஞ்சம் ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன், kitchen product. அது என்னென்ன வாங்கியிருந்தேன்னு தான் பார்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்திங்கன்னா இந்த ஸ்பூனு நைஃபு எல்லாம் வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டு தான் வாங்கியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா வுட்டில் இருந்துச்சு. அந்த இது மட்டும் வுட்டில் இருந்துச்சு, அந்த ஸ்டாண்டு வந்து இரும்பில் இருந்துச்சு. ஆனால் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என்ன ஒன்று, ஆர்ட்ரு பண்ணையில் வந்து கொஞ்சம் பெருசாக தெரிஞ்சிச்சு, பெரிய சைஸாக. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் சின்னதாக தெரியுது. ஆனால் ரிட்டன் அனுப்புறதுக்கு மனசு இல்லை, ஏன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒன்றில் ஸ்பூனு, ஒன்றில் நைஃபு, ஒன்றில் வந்து மரக்கரண்டியெல்லாம் இருக்குது. அதெல்லாம் போட்டு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். எக்ஸாம்பிளுக்கு வந்து அந்த கத்திரிக்கோலை போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஆனால் ரொம்ப குட்டி சைஸாக இருக்குது. இதனுடைய ரேட்டு பார்த்திங்கன்னா 300 வந்துச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட்டு பார்த்திங்கன்னா அந்த டிஷ்யூ வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டு மாதிரி ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரொம்ப சின்னதாக க்யூட்டாக இருந்துச்சு. ஆனால் அடியில் தான் கொஞ்சம் என்னமோ ஒரு மாதிரியாக இருந்துச்சு, ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக. ஆனால் அது வந்து ஏதோ ஜாயின் பண்ணுறதுக்காக பண்ணியிருப்பாங்க போல். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டிசைனும் சைடில் நல்லா இருந்துச்சு. இதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 134 ருபீஸ் தான். ஆனால் ஒர்த்து தான் அந்த ரேட்டுக்கு வந்து. அடியில் இருக்கிற ஒரு பிளேட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த பிளேட்டை எடுத்துகிட்டு டிஷ்யூவை உள்ளே வச்சுட்டு திரும்பி வந்து அதை க்ளோஸ் பண்ணிடணும் போல். மேலே இருக்கிற அந்த ரவுண்ட் ஷேப்பில் வந்து ஒரு ஒரு டிஷ்யூவாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு டிசைனு நல்லா இருந்துச்சு. பரவாயில்ல, இந்த ரேட்டுக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். அடுத்து என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோம்னா கப்புலாம் தொங்க விடுற மாதிரி ஒரு ஸ்டாண்டு தான். இதனுடைய ப்ரைஸ் வந்து ரொம்ப சீப்பு, 150 ருபீஸ் தான் போட்டிருந்துச்சு. ஆனால் அந்த ரேட்டுக்கு வந்து ஒர்த்தபுள் தான், நல்லா இருந்துச்சு. என்ன குழந்தைங்கள்லாம் தெரியாமல் தட்டி விட்டால் அப்படியே சாஞ்சிரும். கொஞ்சம் கவனமாக தான் நம்ம பார்த்துக்கணும். இதில் வந்து மொத்தம் 12 கப்பு வந்து தொங்க விடலாம். 12 கம்பி கொடுத்துருக்காங்க, அதனால் 12 கப்பு வந்து தொங்க விட்டுக்கலாம். கொஞ்சம் உஷாராக கவனமாக பார்த்துக்கணும், அவ்வளோதான். ஆனால் ப்ராடக்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, எந்த டேமேஜும் இல்லை. அடுத்து வந்து இந்த ப்ராடக்ட்டு பார்த்திங்கன்னா நான் ஃப்ளிப்கார்ட்லேருந்து வாங்கியிருந்தேன். இது ஒரு ஹெஸ் ஹுக்கு. நம்ம அந்த டீ போடுற சாஸ்பேனு கைப்பிடி இருக்கிற இடத்துலலாம் சும்மா நம்ம கவுத்து வச்சுருப்போம். அதெல்லாம் இந்த ஹேண்டில் வந்து தொங்க விட்டு அதில் வந்து மாட்டி விட்டுக்கலாம். அதுக்காக தான் வாங்கியிருந்தேன். இதனுடைய ஆர்கனைஸ் பண்ணுற வீடியோ வந்து நான் கண்டிப்பாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு முதல்ல நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். மொத்தம் இதில் வந்து 8 கம்பி இருந்துச்சு. ஆனால் எல்லா கம்பியுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் பெருசாகவும் தான் இருந்துச்சு. அதனால் எதுவுமே போட்டாலும் கீழே விழாது. அடுத்து நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா வால் ஸ்டிக்கர் தான். கிச்சனுக்கு என்னோடய கிச்சன் வந்து ஒயிட்டு டைல்ஸ் போட்டிருக்குது. அது வீடியோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப பளிச்சுன்னு தெரியுது அந்த ஒயிட் டைல்ஸு. அதனால் சரி இந்த ஸ்டிக்கர் வாங்கலான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து 2 பீஸ் வந்து 260. இது meeshoவில் தான் வாங்கியிருந்தேன். ஒன்று பத்தாது, அதனால் இன்னொன்று சேர்த்தே ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன். அடுத்து ஒரு ஒஸ்ட்டான ப்ராடக்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா இந்த கம்பி ஸ்டாண்டு தான். கிச்சன் கார்னரில் வைக்கிறதுக்காக வாங்கியிருந்தேன். ஆனால் ஏன்டா வாங்கணுன்ற மாதிரி ஆயிடுச்சு, ரொம்ப நல்லாவே இல்லை.
நல்லா இல்லைன்னா ஒரே ஒரு ப்ராப்ளம் தான், அந்த அடியில் வைக்கிற சிகப்பு கலரில் ஒரு இது மாதிரி கொடுத்துருப்பாங்க, அது வந்து இதில் மிஸ் ஆயிருச்சு. சரி பரவாயில்ல யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லி வச்சு பார்த்தேன். ஆனால் கவுண்டர் டாப்பில் வந்து கடகடன்னு ஆடுது. ஆயில் பாட்டில்லாம் வச்சோம்னா கீழே விழுந்துடும். அதனால் இதை வந்து எக்ஸ்சேஞ்சுக்கு போட்டேன். அதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 262. Meeshoவில் வாங்கின ப்ராடக்ட்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம dmartல இந்த வாரம் பர்ச்சேஸ் பண்ண பொருளை வந்து பார்க்கலாம். இந்த இது பார்த்திங்கன்னா இது ஸ்லாபில் வைக்கிற வால்பேப்பர் மாதிரி ரீயூசபிள் தான். திரும்பி நம்ம வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று வந்து 129 ருபீஸு. ரெண்டு ஸ்லாப் இருக்கிறனால ரெண்டு வாங்கியிருந்தேன். இந்த எனக்கு dmartல இந்த வாட்டி பிடிச்சது இந்த மேட்டு தான். ஓவல் சைஸ் மேட்டு. நம்ம கரெக்டாக அந்த கதவுக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் வெறும் 3 கலர் தான் இருந்துச்சு. ப்ரௌனு, ப்ளூ, க்ரே மூணு தான் இருந்துச்சு. மூணுமே வாங்கிட்டு வந்துட்டேன். இதனுடைய ப்ரைஸ் வந்து 129. அடியில் வந்து உங்களுக்கு ரப்பர் ஷீட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்மளை வழுக்கியெல்லாம் விடாது. நான் வந்து சும்மா போட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு போட்டு வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது. அந்த கதவுக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது. ஆல்ரெடி என்கிட்ட ஹேண்ட் டவல் இருக்குது. சரி இன்னொன்று எக்ஸ்ட்ரா வாங்கலான்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தேன். இது வந்து 49 ருபீஸ் இந்த ஹேண்ட் டவலு. இந்த பென்சில் பாக்ஸ் வந்து 15 ருபீஸு. சயானுடைய க்ரையான்ஸ்லாம் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். அதுவும் எனக்கு ஏற்ற மாதிரியே போகிற பொம்மையெல்லாம் போட்டிருந்துச்சு, அதனால் வாங்கியிருந்தேன். 15 ரூபாய்க்கு நல்லா ஒர்த்து தான், சூப்பராக இருந்துச்சு. பெரிய பசங்கள்லாம் யூஸ் பண்ண முடியாது, சின்ன குழந்தைங்க வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எல்கேஜி யூகேஜி படிக்கிற பசங்க வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். 15 ரூபாய்க்கு ஒர்த்தபிள் தான். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டீ வடிகட்டுற மாதிரி வாங்கியிருந்தேன். ஆனால் இதில் டீ வடிகட்ட முடியாது, அப்படியே டீ தூள்லாம் கீழே வந்துடும். சஹில் குட்டியோடைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் மேஷ் பண்ணுறதுக்காக தான் வாங்கியிருந்தேன். இது வந்து 150 ருபீஸு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் தான் வாங்கியிருந்தேன். இது அரௌண்ட் 200 வந்துச்சு. இதில் வந்து 3 பீஸ் செட்டு ஓவன்லலாம் வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்கிறதுக்காக தான் வாங்கியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஃபுட்டு, மாவு எல்லாமே ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப அழுத்தமாக இருந்துச்சு. மூடி மட்டும் கொஞ்சம் நசுங்குற மாதிரி இருந்துச்சு. ஆனால் டப்பா வந்து ரொம்ப ஒர்த்தபுளாக தான் இருந்துச்சு. லாஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த டிஷர்ட் ரெண்டு எடுத்திருந்தேன். இது ரெண்டுமே ஒன்று வந்து 129, இன்னொன்று வந்து 79 ருபீஸு. சகிலுக்கு எடுத்த மாதிரியே ஷயானுக்கும் ரெண்டு எடுத்திருந்தேன். இந்த மிலிட்ரி டிஷர்ட் மாதிரி. இதுவுமே 79 ருபீஸ் தான். அந்த ரேட்டுக்கு வந்து ஒர்த்தபிள் தான். இவ்வளோ தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ப்ராடக்ட்டில் எது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.